Mayiladuthurai அருகே கொற்கை கிராமத்தில் நேற்று நடைபெற்ற காதுகுத்து விழாவில் மரத்தடியின் கீழே அடுப்பில் பொங்கலிட்ட போது வெளியேறிய புகையால் மரத்தில் கூடு கட்டியிருந்த கதண்டுகள் வெளியேறி கடித்ததில் காயமடைந்த முப்பது பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த கொற்கை கிராமத்தைச் சேர்ந்தவர் செந்தில். இவரது குழந்தைகளுக்கு காது குத்துவதற்காக நேற்று மதியம் கொற்கை மாரியம்மன் கோவிலுக்கு சென்றிருந்த போது அம்மனுக்கு படையல் இடுவதற்காக அங்குள்ள ஆலமரத்தடியில் அடுப்பில் நெருப்பு மூட்டியுள்ளார்கள். அடுப்பிலிருந்து கிளம்பிய புகைப்பட்டவுடன் மரத்தில் கூடு கட்டியிருந்த கதண்டுகள் வெளியேறி அங்கிருந்த அனைவரையும் கடித்தன. இதில் பத்து சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ஏழு பேருக்கு முகம், கை, கால்களில் வீக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து அனைவரும் நூற்றி எட்டு அவசர ஊர்தி மூலம் மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் லேசான காயமடைந்த ஏழு பேர் முதலுதவி அளிக்கப்பட்ட பின்னர் திரும்பி அனுப்பப்பட்ட நிலையில் மீதமிருந்த முப்பது பேர் மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் ஒரு நாள் கண்காணிப்பில் தங்க வைக்கப்பட்டனர். அவர்கள் அனைவருக்கும் தற்போது வீக்கம் குறைந்துள்ள நிலையில் இன்று மாலைக்குள் டிஸ்சார்ஜ் செய்யப்பட உள்ளனர். காயமடைந்தவர்களை மருத்துவக் குழுவினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.